அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன், ஆட்டுக்கறி. இதை சேர்த்திக்கலாம், குக்கரில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி உப்பு கொஞ்சம் காரம் போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்திக்கலாம், ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சுக்கலாம். நாலு விசில் விட்டு நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். வரமிளகா ரொம்ப வரமிளகா ரொம்ப பெரிய மிளகாயாக இருக்குது, அதனால் ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன். சோம்பு ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கசகசா அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன் கசகசா. இதெல்லாம் சேர்த்திக்கலாம். சேர்த்தி வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் மாதிரி ஊற்றி வறுத்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். கம்மியாக வச்சுக்கலாம், இல்லைன்னா தீஞ்சிரும். அதனால் நம்ம கம்மியாக வச்சு வறுத்துக்கலாம். நல்லா வெடிக்குது. வறுத்தாச்சு. இது நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். போட்டுக்கலாம். கால் கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். கால் கிலோ அளவுக்கு சேர்த்திருக்கேன். பூண்டு பாருங்கள், ரெண்டு பெரிய பல் சைஸில் ரெண்டு பூண்டு சேர்த்திருக்கேன். இருபது பல் பூண்டு இருக்கும். ரெண்டு துண்டு இஞ்சி, இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்திருக்கேன். தக்காளி மீடியம் சைஸில் தக்காளி சேர்த்திருக்கேன். மூணு தக்காளி சேர்த்திருக்கேன். மூணுலேருந்து நாலுக்குள்ளே சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்திக்கலாம். அரை மூடி தேங்காய் நான் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் ஊற்றி அப்படியே வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கட்டும். வணங்கினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வணங்கட்டும். தக்காளியில் வணங்கிடுச்சு. நம்ம இதை ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு போட்டு அரைச்சிக்கலாம். ஆறட்டும். ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு போட்டு அரைச்சிக்கலாம். சூடாக இருக்கும்போது அரைக்க வேண்டாம். நல்லா இதே போ நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு. இது ரொம்ப எப்படி வெந்து வந்துருக்கு பாருங்கள். தாளித்து விட்டுக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். வச்சுட்டு நம்ம மட்டனை எடுத்து சேர்த்திக்கலாம். மட்டனை எடுத்து சேர்த்து வச்சு ஒரு கிளறி கிளறிக்கலாம். வச்சுருக்கிறோமில்ல மிளகு சீரகம் எல்லாம் போட்டு அதையும் சேர்த்திக்கலாம். அந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மாதிரி சேர்த்திக்கலாம். உங்களுக்கு தேவையான மட்டன் மசாலா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். உப்பு நம்ம முதலே போட்டிருக்கோம். இப்போ தேவையான போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதில் கறி வெந்து வந்திருக்குது. அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கிரேவியெல்லாம் ஒன்று சேரட்டும், அந்த அளவுக்கு வேக வச்சுக்கலாம்.
எப்படி வெந்து வந்துருச்சு பாருங்கள். மசாலாவில் பிடிச்சி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு. இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். இருக்க வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வச்சிருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். இதுலேயே கலக்கி விட்டுக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மட்டன் வேக வச்சு அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாம். கலக்கி விட்டுக்கலாம். ரெடி வந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சு பாருங்கள். எண்ணெய் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு, மிதக்குது பாருங்கள். குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதிலையும் சேர்த்திக்கலாம். இதோட மல்லித்தழையும் சேர்த்திக்கலாம். மல்லித்தழை கையில் கிள்ளி போட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். கட் பண்ண வேண்டாம், கையில் கிள்ளி போட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு குழம்பு. சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.